மேடம், இங்க ஏதாவது வீடு வாடகை கிடைக்குமா?
ஆமா, மேல வீடு காலியா தான் இருக்கு. நீங்க எந்த ஊரு?
நாகர்கோவில் பத்து மேடம்.
ஆமா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டா?
இல்ல மேடம்.
என்ன வேலை பாக்கீங்க?
பூந்தமல்லி ஐடி கம்பெனில வேலை பார்க்குறேன்.
அப்ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வருவாங்களோ?
மேடம், நான் அந்த ஊருக்கு புதுசு மேடம், எனக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது மேடம்.
எத்தனை மணிக்கு வருவீங்க?
நைட்டு 10:30 மணிக்குள்ளாடி வந்துடுவேன் மேடம். காலையில 6 மணிக்கெல்லாம் போயிருவேன் மேடம்.
டூ வீலர் உண்டா, ஃபோர் வீலர் உண்டா?
ரெண்டுமே கிடையாது மேடம்.
சம்பளம் எவ்வளவு வரும்?
பிடித்தம் போக 12,000 ரூபா வரும் மேடம்.
இந்த சம்பளத்தை வச்சுட்டு எப்படி வாடகை கொடுப்பீங்க?
எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது மேடம். கரெக்டாக வாடகை தந்துடுவேன்.
அப்புறம்?
மேடம், வாடகை எவ்வளோன்னு சொல்லுங்க மேடம், பேசிட்டே இருக்கீங்க.
அது ஏன் என்கிட்ட கேக்கீங்க? இந்த ஓனர் இருப்பான், போய் கேளுங்க. நானே வாடகை தான் இருக்கேன்.
மேடம், இந்த வீடு ஏதாவது வாடகை கிடைக்குமா மேடம்?
ஆ, மாடியில.
எனது கை என்னை அடிப்பதுவோ, எனது விரல் கண்ணை கெடுப்பதுவோ, அழுது அறியாத என் கண்கள் ஆறு குளமாக மாறுவதோ.